வணக்கம் இன்றைய ராசி பலன் ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தமிழ் தேதி வைகாசி இருபத்தி ஆறு இஸ்லாமிக் தேதி ஹஜ் ஒன்று நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இரவு ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகுகாலம் ஒன்பது முதல் பத்து முப்பது வரை கூலிகை ஆறு முதல் ஏழு முப்பது வரை எமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை கரணம் பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது வரை சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஸ்டமம் சுவாதி விசாகம் திதி துவிதியே மேசம் உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கிறது உங்கள் திறமைகள் வெளிப்படும் என்பதால் உங்கள் பணிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும் உங்கள் சேமிக்கும் செய்வீர்கள் இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் உங்களிடம் மறைந்திருக்கும் திறமைகள் மற்றும் செயல்திறன்களை வெளி உலகிற்கு வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை பெறுவீர்கள் நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள் உங்கள் மனதில் மிகுந்த திருப்தி காணப்படும் உங்கள் துணை உடனான அணுகுமுறையில் நேர்மையுடன் காணப்படுவீர்கள் உங்கள் தைரியம் மற்றும் திருப்தியான மனநிலை காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும் பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு மஞ்சள் புத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று சுத்தமான எழுத்துக்கள் ஏ ரிசபம் உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும் தனிச்சூழலில் தன்மை காணப்படாது இதனால் உங்கள் பணிகளை திறமையுடன் கையாள முடியாது மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக பணத்தை சேமிக்க இயலாத நிலை காணப்படும் இது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும் சவாலான நேரங்களில் பதட்டப்பட நேரிடும் என்பதால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும் உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய கவலை இருக்கும் உங்கள் அன்பை உங்கள் துணையிடம் வெளிப்படையாக கூற இயலாது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் நிறங்கள் பழுப்பு பாசி பச்சை மொத்தமான எண்கள் ஆறு ஒன்பது பொருத்தமான எழுத்துக்கள் டபிள்யூ மிதுனம் உங்களுக்கு சாதாரணமான நாளாக இருக்கும் உங்கள் தொழில் சம்பந்தமான பயணம் காணப்படும் தகவல் பரிமாற்ற திறமை காரணமாக நீங்கள் பாராட்டு பெறுவீர்கள் உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் மேலுள்ள சிறு சிறு செலவுகளை மேற்கொள்வீர்கள் அழகு பராமரிப்பு மருந்து வாங்குதல் போன்றவற்றிற்கு செலவு செய்வீர்கள் உங்களுக்கு உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்து காணப்படும் எனவே இன்றைய நாளில் நீங்கள் சிறப்பாக திட்டமிடலாம் உங்கள் திட்டங்களை செயலாற்ற தொடங்குவதற்கு மிகச் சரியான நாளாக இருக்கும் உங்கள் துணைவுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள் உங்களுக்கு முழுமையான ஆரோக்கியம் காணப்படும் பொருத்தமான நிறங்கள் வானிலம் இளஞ்சிவப்பு பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு ஏழு பொருத்தமான எழுத்துக்கள் சி எம் கடகம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் பணிகளை பொறுத்தவரை நீங்கள் திட்டமிட்டபடி நடக்கும் அதனால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களிடம் இருக்கும் பணத்தை பயங்குகளில் முதலீடு செய்து பயனடைவீர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த தருணங்களை கொண்டதாக இருக்கும் ஆன்மிக காரியங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கும் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள் பொருத்தமான நிறங்கள் பழுப்பு இளஞ்சிவப்பு பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து எட்டு பொருத்தமான எழுத்துக்கள் டி என் சிம்பம் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது கடமையான பனிச்சுமை சவாலாக இருக்கும் அத்தகைய சூழ்நிலைகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள் களைத்து போவீர்கள் அறிகுறிகள் காணப்படுகின்றன நீங்கள் நேரிடலாம் அது உங்களுக்கு கவலை தரும் உங்களுக்கு அமைதியுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டியது அவசியம் உங்கள் தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலை அளிக்கும் சுடு சம்பந்தமான பிரச்சனைகளால் உங்கள் தாயார் பாதிக்கப்படலாம் பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு நீளம் பொருத்தமான எண்கள் ஒன்று எட்டு பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் ஜி கன்னி உங்களுக்கு சாதாரணமாக நாளாக இருக்கும் பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படும் உண்மையான வேலை காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள் உங்களுக்கு பண அதிர்ஷ்டம் பிரகாசமாக இல்லை தொலைதூர பிரதேசத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணம் கிடைக்க தாமதமாகலாம் விஷயங்களை சாதாரணமாக எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் உங்கள் துணையுடனான தொடர்பாளரின் பொழுது பிரச்சனைகள் ஏற்படலாம் இதற்கு உங்கள் அகந்தி போக்கு காரணமாக இருக்கும் அழுத்தம் காரணமாக கால்களில் வலி ஏற்படலாம் பொருத்தமான நிறங்கள் மஞ்சள் ஊதா பொருத்தமான எண்கள் நான்கு எட்டு பொருத்தமான எழுத்துக்கள் எம் வி துலாம் உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும் பணியில் ஏற்படும் தவறுகளால் கவலை கொள்வீர்கள் நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது இதை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம் எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உருவாக்கும் முக்கியம் சிறப்பாக இருக்காது பொருத்தமான நிறங்கள் கருப்பு சந்தனம் பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து எழுத்துக்கள் பி வி திருச்சகம் உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும் உங்கள் பணிகளை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள் அதனால் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள் பாதுகாப்பான வளமான நிலை மகிழ்ச்சி அளிக்கும் நீங்கள் தொடங்கும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகின்றது நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் உங்கள் துணையிடம் நேர்மை மற்றும் நம்பிக்கையை வெளிப்படுத்துவீர்கள் உங்கள் துணையிடம் மகிழ்ச்சியும் நல்ல புரிந்துணர்வும் ஏற்படும் உங்களிடம் காணப்படும் உயர்ந்த ஆற்றல் மற்றும் தன்னம்பிக்கை உங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்கும் பொருத்தமான நிறங்கள் கருநீளம் சந்தனம் பொருத்தமான எண்கள் இரண்டு ஆறு பொருத்தமான எழுத்துக்கள் ஜே ஜி தனுசு உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும் உங்கள் செயல்பாட்டிற்காக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் செய்வதற்கு அரிதான பணிகளையும் நீங்கள் எளிதில் செய்து முடிப்பீர்கள் உங்களுக்கு பயனளிக்கத்தக்க முதலீடுகளை செய்வதற்கு உகந்த நாளாக இருக்கும் அதிக அளவு பணம் காணப்படும் பணத்தை சேமிப்பீர்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் துணை யாரும் நேர்மையுடன் நடந்து கொள்வார் உங்கள் துணையிடம் வெளிப்படையாக இருக்க வேண்டும் உங்களது மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள் பொருத்தமான நிறங்கள் ஊதா நீளம் பொருத்தமான எண்கள் இரண்டு எட்டு பொருத்தமான எழுத்துக்கள் கே யு அகரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது முடிக்க வேண்டிய பணியில் உங்கள் சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படும் பண இழப்புகள் காரணமாக உங்கள் கையிருப்பு கரையும் வாய்ப்பு காணப்படுகிறது நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள் மற்றும் பிரார்த்தனை உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும் உங்கள் துணையுடன் கவனமாக பழக வேண்டும் உங்களுக்கு காது வழி ஏற்படலாம் உங்கள் ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்கள் பொருத்தமான நிறம் வான் நீளம் பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து ஆறு சுத்தமான எழுத்துக்கள் டபிள்யூ இசர்ட் கும்பம் உங்களுக்கு கவனமான நாளாக இருக்கும் பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள் உங்களுக்கு கூடுதல் செலவினங்கள் காணப்படும் உங்கள் செயல்களை முறையாக திட்டமிட்டு செய்வதன் மூலம் நற்பலன்களை காணலாம் உங்கள் உணர்ச்சி உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள் வழி வருவதற்கு வாய்ப்புள்ளதால் அதில் கவனம் செலுத்தி மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும் தவறான முடிவுகளை எடுப்பதற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் எந்த ஒரு முடிவும் யோசித்து எடுக்க வேண்டும் நிறங்கள் பச்சை ஆரஞ்சு மொத்தமான எண்கள் ஐந்து ஒன்பது பொருத்தமான எழுத்துக்கள் எல் ஈனம் உங்களுக்கு உறுதியான நாளாக இருக்காது திறமையாக பணியாற்றுவதற்கு தடைகள் காணப்படும் தவிர்க்க முடியாத செலவினங்கள் காணப்படுகிறது எனவே உங்கள் செலவினங்களை கட்டுப்படுத்துவது நல்லது அசாதாரணமான சூழ்நிலையை தவிர்க்க நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் உங்கள் பேசும் பொழுது உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும் உங்கள் துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்கவும் உங்களுக்கு மருத்துவம் மேற்கொள்வது நல்லதுமான நிறங்கள் பச்சை பாசி பச்சை எண்கள் ஐந்து ஏழு எட்டு மொத்தமான எண்கள் பி என்